Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வந்து அமலி. நான் வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த யூடியூப் சேனல் பேர் வந்து அமலிஸ் குக்கிங் அண்ட் விலாக்ஸ். இதுதான் என்னோடய யூடியூப் சேனலோட நேமு. நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இன்றைக்கி நம்ம சிக்கன் பிரியாணி செய்யலாம். அந்த சிக்கன் பிரியாணி எப்படி செய்யறது, டிஃப்ரெண்ட்டாக எப்படி செய்யலாம்னு நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வாங்க அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து வழக்கமாக பிரியாணி தானே நீங்கள் நினைக்காதீங்க. இது வந்து வழக்கமாக எங்கள் வீட்டிலே நிறைய செஞ்சுருக்கோம். ஆனால் அதில் போடுற பிரியாணியில் வந்து போடுற சிக்கன் வந்து வெள்ளையாக இருக்கிறதால அதில் மசாலா வந்து மேட்ச் ஆக மாட்டேங்குது. அதால் நான் எப்போ செஞ்சாலும் எங்கள் வீட்டுக்கும் சரி, பர்த்டே பார்ட்டியாக இருந்தாலும் நான் வந்து செய்கிறது வந்து டிஃப்ரெண்ட்டாக செய்வேன். இதை வந்து நான் எந்த இதை பார்த்தும் நான் காப்பி பண்ணல. அதனால் நான் வந்து என்னோடய ஸ்டைலில் நான் செய்கிறேன். நீங்களும் அதே போல் செஞ்சு பாருங்கள். மசாலா என்ன போடுறோமோ அதே தான் இதில் பாதி மசாலா போட்டால் அது ஓகே தான். நான் வந்து கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கிறேன். இங்கே பாருங்கள், கொஞ்சமாக ஆயில் ஊற்றிருக்கேன். வாங்க இப்போ இது வந்து 1/2 கிலோ அரிசி, அதாவது இதில் 2 டம்ளர் அளவு இருக்குது. அதுக்கேற்ற போல் 1/2 கிலோ கறி நல்லா கழுவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து எப்படி நான் வந்து செய்கிறேன்னு பாருங்கள். ரொம்ப சூடாக இருந்தால் கம்மி பண்ணிக்கோங்க. இந்த ஆயில் வந்து ஆயிலில் இந்த சிக்கனை போட்டுக்கலாம். இப்போ இது மாதிரி கொஞ்சம் நல்லா வதங்கும் போது இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வெளியே வர்றதுக்கு தான் இப்படி வதக்கி செய்கிறோம். அப்படியே போட்டால் தான் அந்த கறி வந்து வெள்ளையாக சப்புன்னு இருக்கும். கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். கவுச்சி ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக நான் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ரெட் சில்லி சேர்த்துக்கிறேன் ஒரு 1/4 டீஸ்பூனு. இந்த மசாலா வந்து இதில் வந்து மேட்ச் ஆகணும், அப்போ தான் அந்த பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக வரும். கொஞ்சமாக சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். பாருங்க, நல்லா இதில் இருக்கிற ஆயில் வெளியே வர வரலும் நம்ம நல்லா வதக்கணும். வாங்க நம்ம இந்தாண்ட ஸ்டவ் மாற்றி வச்சுட்டு நம்ம வந்து பிரியாணிக்கு ரெடியாக தாளிச்சிக்கலாம். இது அதுக்கு 1/2 கிலோ 1 கிலோ அளவு இது இந்த பாத்திரம். நான் 1/2 கிலோ செய்கிறேன். இங்கே நாங்கள் 3 பேர் இருக்கிறதால நான் கம்மியாக செய்கிறேன். 1 கிலோ செய்யணுன்னா நீங்கள் கறியை வந்து கூட்டியும் போட்டுக்கலாம், கம்மி பண்ணியும் சேர்த்துக்கலாம்.
200 கிராம் ஆயில் ஊற்றிருக்கேன். 1/4 கிலோ வந்து தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அரை கிலோ அரிசிக்கு 1/4 கிலோ தக்காளி, 1/4 கிலோ வெங்காயம், ஒரு 5-6 பச்சை மிளகா, அடுத்து வந்து பிரிஞ்சி இலை ஒரு 4, ஏலக்காய் ஒரு 4, அன்னாச்சி பூ 2, பட்டை லவங்கம். நான் சோம்பு போட்டு தான் செய்வேன் பிரியாணி. உங்களுக்கு சோம்பு வேணும்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா கரெக்டாக இருக்குது எண்ணெய். அப்போ நமக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வேலை முடியும். பிரியாணினா எல்லாம் பிரியாணி இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஃப்ரை பண்ணி போட்ட பிரியாணி. அதுக்கு பேர் ஸ்பெஷல் பேர் இதுதான். இது எப்பயுமே நாங்கள் எங்கள் வீட்டில் பிரியாணி செய்கிறப்ப ரைஸ்க்கு குழம்பு எதுவுமே வச்சு சாப்பிட மாட்டோம். பச்சடி ப்ளஸ் இந்த பிரியாணி தான். இது வந்து அதில் இருக்கிற கறி ஒன்றுமே மிச்சம் வைக்க மாட்டாங்க, பசங்களும் தூக்கி போட மாட்டாங்க. நீங்கள் செஞ்சு பாருங்கள். உண்மையே நீங்கள் உங்களுக்கு அது வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனில் எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்பா வந்தால் தான் நான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வந்து வதங்குறதுல தான் இருக்குது பிரியாணியோட டேஸ்ட்டு. இங்கே பாருங்கள், இப்போ பாருங்கள், இந்த சிக்கன் வந்து நல்லா எண்ணெய் தனியாக, இந்த சிக்கன் பீஸ் தனியாக பாயில் ஆயிடுச்சு. இது வந்து கொஞ்சம் தான் பாயிலாக இருக்குது. இது வந்து ஸ்டார்டிங்லேயே போட தேவையில்ல. நம்ம வந்து எல்லாம் தாளிச்சிட்டு தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி இதை போட்டு நம்ம வச்சுட்டா போதும். இது இப்படி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி எல்லாம் சுத்தமாக வாஷ் பண்ணி கழுவிட்டு இது போல் பாயில் பண்ணி தான் செய்யும். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக பாயில் ஆயிருக்கு. எங்கள் பாப்பா இதையே பாதி ஆஃப் பாயில் இருக்கும்போது எடுத்து சாப்பிட்டுடுவோம். அந்த மாதிரி செய்யும் போது அதுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணுறது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். அரை கிலோ அரிசி, அதனால நான் 2-2.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இஞ்சி பூண்டு போட்டோடனே என்ன ஸ்மெல்லு இருக்கு பாருங்க, செம்ம ஸ்மெல்லு. நம்ம வீட்டிலேயே அரைச்சி வச்சு போடுறோம் பாருங்க, அதுதான் நமக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ரெட் சில்லி வந்து 1.5 ஸ்பூனு, ஆல்ரெடி இதில் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன், அப்போ 2 ஸ்பூனு. இது வந்து சிக்கன் மசாலா. நான் கண்டிப்பாக சிக்கன் மசாலா போட்டு தான் நான் பிரியாணி செய்வேன். அவங்க ஸ்டைல் எப்படியோ அப்படி பார்த்துக்குங்க. அடுத்து பிரியாணி மசாலா 2 ஸ்பூன்.
இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிச்சு. இப்போ இஞ்சி பூண்டு வந்து அடி பிடிக்கிற அளவுக்கு வதங்கும் போது நம்ம வந்து இந்த மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். தக்காளி, பச்சை மிளகா வந்து முழுசாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் போட்டுக்கிறதுனால போட்டுக்கலாம். ஒரு பிரியாணியோட டேஸ்ட் எப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்மெல்லு, அதுக்கப்புறம் வந்து அதோடைய கலர்ஃபுல், அடுத்து டேஸ்ட். இது எல்லாமே கரெக்டாக இருந்தால் சூப்பராக இருக்கும் பிரியாணி, செம்மையாக இருக்கும். இப்போ வாங்க தழை சேர்த்துக்கலாம். எண்ணெய் வேறு ஓப்பன் பண்ணி ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். வதங்கும் போது அதனால் இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கரெக்டாக இருக்கும். தேவைப்பட்டால் கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ வாங்க நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி வதங்கிட்டு கிரேவி வதங்கினதுக்கு அப்புறமா இந்த சிக்கனை சேர்த்துக்கலாம். நல்லா இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 நிமிஷம் கழித்து நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், சிக்கன் பாருங்கள், வெள்ளையாகவே இல்லை, அப்படியே மசாலா கூட சேர்ந்து வந்துருக்கு பாருங்கள். பச்சை மிளகா வந்து அப்படியே மூசாக இருக்கு பாருங்கள். வதங்கி வந்துச்சு. இப்போ வந்து நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வதங்கி வந்துச்சு. இப்போ வந்து பாஸ்மதி ரைஸ்ன்றதால ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி வைப்போம். அப்போ 4 டம்ளர் வைக்கணும். இப்போ அவ்வளோ வைக்கிறது வேண்டாம். அதாவது 3 டம்ளர் வச்சா ஓகே தான். ஆல்ரெடி இதில் வந்து கிரேவி கொஞ்சம் இருக்கிறதுனால கரெக்டாக வந்துடும். வாங்க அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். சீக்கிரமாக ஆகணுன்றதுக்காக ஆர்ஓ தண்ணி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் தண்ணி. பாருங்கள் மசாலாலாம் எப்படி இருக்குன்னு. உப்புலாம் பார்த்து டேஸ்ட் பார்க்கலாம். காரம் உப்பு எல்லாம் அப்படியே கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இப்போ வாங்க ரைஸ் சேர்த்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். சில பேர் ஊற வச்சு செய்வாங்க. நான் இப்போ தான் வாஷ் பண்ணி எடுத்து சேர்க்குறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு எப்படி தெரியுமோ அப்படி
போடு.
எடுத்துங்க.
இப்போ பாருங்க, ரைஸ் போட்டு கொதி வந்துச்சு. நம்ம மூடிட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சு விடலாம். இப்படி முழுசாகவே இருக்குது, ஆனால் உடையில ஒன்றுமே இல்லை. ஆனால் பக்காவாக வந்துக்குது பாருங்கள். வாங்க இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. நல்லா தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணிடுச்சு பாருங்க. ஆஃப் லெமன் சேர்த்துக்கலாம். ஆஃப் லெமனே இது போதுமானது. 1/2 கிலோ அரிசி தான். ஆல்ரெடி தயிர் சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி பூஞ்சி விட்டிங்கன்னா அந்த விதையே போகாது. பாருங்க, இப்போ வந்து இந்த தோசை தவா வந்து ஹீட் ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து தம்மு வைக்கணுன்னா இந்த ரொம்ப நல்லா ஹீட் ஆகிட்டு சிம் பண்ணிட்டு இதை தூக்கி பிரியாணி எடுத்து அது மேலே வச்சுட்டு கொஞ்சம் தண்ணி வச்சிட்டோம்னா அவள் தம் ஆகிடும், அவ்வளோதான். இப்போ பாருங்க, நல்லா தம் ஆகுது. இப்போ வந்து நம்ம இதில் வந்து ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். பாருங்க, இப்போ நல்லா இது போல் மூடி வச்சுட்டு இது மேலே இவ்வளோ கொஞ்சம் தண்ணி வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் விட்டால் நல்லா பாயில் ஆகிடும். அப்புறமா எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு 10 நிமிஷம் கழித்து. இப்போ வாங்க பிரியாணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. வாங்க, இருங்க துணி எடுத்துக்கலாம். இப்போ வாங்க எப்படி பக்காவாக வந்துக்குதான்னு டேஸ்ட் பண்ணுறதை விட இது மாதிரி சிம்பிளான விஷயந்தான். நம்ம செய்கிற மெத்தடு தான் வேறு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கைப்பக்குவம். எனக்கு எல்லாமே நானே பிளான் பண்ணி செய்வேன் எப்பயுமே. சரிதான், காய் செஞ்சால் கூட, காரக்குழம்பு செஞ்சால் கூட நான் அதை வந்து டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு நான் டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன். அதுக்கப்புறம் நான் செஞ்சு கொடுப்பேன். அவர் ரொம்ப சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லாயிருக்குன்னு சொல்லுவார். அது மாதிரி தான் நான் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுவேன். எனக்கு சமையல்னால் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து சாப்பாடு செஞ்சு கொடுத்து அவங்கக்கிட்ட டேஸ்ட்டு கேட்பேன் எப்படி இருக்குன்னு. அவங்க அதோடைய ரிசல்ட்டை சொல்லுவாங்க. அதான் எனக்கு ரொம்ப விருப்பமாக கேட்பேன். வாங்க இப்போ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கலரே இருக்குது பாருங்கள், ஒயிட்டாகவே இல்லாமல். இதுக்கு வந்து சைடிஷ் வெறும் பச்சடி இருந்தாலே போதுமானது. பச்சடி வச்சு சாப்பிட்டுக்கலாம். இதில் இருக்கிற ரைஸில் இருக்கிற சிக்கன் வந்து அப்படியே நல்லா பாயில் ஆகிட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வாங்க இப்போ பச்சடி வச்சு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நான் வந்து 3-4 வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன் ஆனியனு. எங்கள் 3 பேருக்கு தான். உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டால் நீங்கள் நிறைய செஞ்சுக்குங்க. இப்போ வாங்க டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.
செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்படியே கரெக்டாக இருக்குது. காரம் உப்பு எல்லாமே அப்படியே பக்காவாக வந்துருக்குது. சூப்பராக செஞ்சு சாப்பிட்டு பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. லீவ் டைமில் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து என்ஜாய் பண்ணுங்க. ஜாலியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோட சந்திக்கிறேன். பாய்.